மக்களே வணக்கம். அதாவது மனித பிறவிகளையே, அதாவது உலகத்திலேயே பிறவிகளையே பெ- மிகவும் பாவப்பட்ட பிறவினா பெண்ணா பிறக்கிறது தாங்க. தினம் தினம் எவ்வளவோ விஷயத்த பெண்கள் சாதிக்கிறாங்க, எல்லா இடத்துலையும் பெண்கள் வந்துட்டாங்க அப்படின்னு போற்றி பேசுகிறவங்களா ஒரு சைடு இருக்காங்க. அரசாங்கம் வந்து பெண் கல்வி, பெண்கள் முன்னேற்றம், இலவச பேருந்து, அது இதுன்னு நிறைய கொடுக்குறாங்க. இதெல்லாம் கொடுத்து சாதிச்சு என்னங்க பண்ணுறது? தினம் தினம் வேலைக்கு போகிற பெண்கள் படுற அவமானமும் அசிங்கமும் இன்னைக்கு நான் ஒரு பெண்ணாக பிறந்திருக்கேன்னு ரொம்ப வந்து அவமானப்பட்டு ரொம்ப உடஞ்சி போயிருக்கேங்க. இந்த காணொலியை முழுசாக வந்து பாருங்க. அப்போ தான் நான் என்ன சொல் எனக்கு வந்து என்ன வந்து நிகழ்ந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ நான் வந்து பிரிண்டர் வந்து ஒர்க் ஆகலைங்க. அதை சர்வீஸ் பண்ணுறதுக்காக ஒரு கடையில் கொடுத்துருந்தேன். ஒன் டே கேட்டாங்க, சரி எடுத்துக்கோங்க. திரும்ப ஒரு ரெண்டு நாள் கேட்டாங்க. அந்த ரெண்டு நாள் கழித்து கால் பண்ணதுக்கு ஒரு த்ரீ டேஸ் கொடுங்கன்னாங்க. நான் த்ரீ டேஸ் கழித்து கொடுத்தேன். இப்போ முந்தா நாள் கூ ஃபோன் பண்ணி சரி பண்ணிட்டோம் வாங்க, இது ஒர்க் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோங்க சார்னு போய் கேட்டுட்டு பிக்கப் போய் வாங்க போயிருந்தேன். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுங்கன்னு சொன்னாங்க. நான் வாங்கிட்டு வந்து வச்சிட்டேன். நேற்று எனக்கு டைம் இல்லை. இன்றைக்கி ஓப்பன் பண்ணி இன்றைக்கி தம்பிக்கு வந்து ஒரு ஜெராக்ஸ் பண்ணணுன்னு ஓப்பன் பண்ணி ஜெராக்ஸ் பட்டன் அமுத்தி பார்த்தா ஜெராக்ஸ் ஒர்க் ஆகலை. சரி ஓ ஃபோன்லேருந்து ஒய்ஃபை கொடுத்து பண்ணுவோன்னு பிரிண்டர் கொடுத்தா பிரிண்டர் வருது, அதாவது பிரிண்ட் அவுட் வருது, கலர் இல்லை, கலர் கலர் வர மாட்டேங்குது. நான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சரி பண்ணி கொடுத்துட்டீங்களேன்னு சொன்னேங்க சார், இங்கே எதுவும் ஒர்க் ஆகலை. ஆனால் ஜெராக்ஸ் வந்து சுத்தமாக ஒர்க் ஆகலைங்க சார் அப்படின்னு நான் சொல்லி கேட்டதுக்கு, ஜெராக்ஸ் ஒர்க் ஆகலையா, அது எனக்கு தெரியாதே அப்படின்னா. என்னங்க சார் ஒரு பிரிண்டர் வந்து சர்வீஸ் கொடுத்துருந்தா ஜெராக்ஸ் ஒர்க் ஆகலை அது தெரியலேன்னு இப்படி சொல்கிறீங்களே, அதை நான் செக் பண்ணல சார். ஒரு பொருளை வந்து சர்வீஸ் கொடுத்தா முழுசாக ஒர்க் பண்ணால் தானேங்க சார் அதுக்கு பேர் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது நீங்கள் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் வந்து ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இப்போ வந்து எனக்கு அது ஜெராக்ஸ் ஒர்க் ஆகலையா அது தெரியலேன்னு சொல்கிறதெல்லாம் என்னங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லைம்மா இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து செலவு பண்ணாதான் அது ஒர்க் ஆகுதா இல்லையான்னு தெரியும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பண்ணால் இப்போ நாலாயிரத்தி ஐநூறுரூவா திரும்ப செலவு இருக்கும், நான் திரும்ப சரி பண்ணி கொடுங்க சார்னு கேட்டதுக்கு ஒரு இன்னும் நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஆகும்னு சொன்னார். சார் நீங்கள் என்னங்க சார் சொல்கிறீங்க, நான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தேன் ஒர்க் ஆகுதுன்னு சொல்லி கொடுத்தீங்க, இப்போ வந்து அது இன்னொன்று வாங்கணும் அதுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா கொடுங்கன்னு கேட்குறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். இதை வந்து நீங்கள் முன்னாடி என்கிட்ட சொல்லிடல, இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஸ்பெண்ட் பண்ணாதான் நாலாயிரத்தி ஐநூறுரூவா செலவு பண்ணணுமா இல்லையாங்கிறது நீங்கள் என்கிட்ட கேட்டிருக்கணும்ல அப்படின்னு நான் சொல்லி கேட்டேன். நான் வந்து பிரிண்டர் கொடுக்கும் போதே சார் இது எவ்வளோ செலவாகும், பன்னெண்டாயிரம் ரூபாய் தான் அந்த பிரிண்டர், எவ்வளோ செலவாகும்னு பாருங்கள், கம்மினா செலவு பண்ணிக்கலாம், இல்லைனா புதுசாக வாங்கிக்கலாம்னு சொல்லியிருந்தேன். இல்லைம்மா சரி பண்ணிட முடியுமான்னு சொல்லிட்டு சரி பண்ணிட்டேன்னு சொல்லி கொடுத்துட்டு பேமெண்ட்டும் வாங்கிட்டார் என்கிட்ட. இன்னைக்கு வந்து ஒர்க் ஆகலைன்னு ஃபோன் பண்ணால் நாலாயிரத்தி ஐநூறுரூவா இன்னும் வேணும் அப்படின்னு இன்னைக்கு தான் சொல்கிறாரு. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா செலவு பண்ணனால தான் இது தெரிஞ்சிச்சு அப்படிங்கிற. இதை ஏன் சார் என்கிட்ட சொல்லலைன்னா, அது வந்து நீங்கள் சொன்ன கம்ப்ளைண்ட் வந்து இங்கு பேடு மாற்றணும்னு சொன்னீங்க, அதை நான் மாற்றிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு கேபிள் வந்து ஒர்க் ஆகலை, அதை நான் ஒர்க் பண்ணினேன் அப்படின்னா. இப்போ இதெல்லாம் எதுக்கு பண்ணணும்? இங்கு பேடு மாற்றினது கேபிள் மாற்றணும்னா பிரிண்ட் அவுட் எடுக்கும் போது பிரிண்ட் அவுட் வெளியில் வரணும், ஜெராக்ஸ் எடுக்கும் போது ஜெராக்ஸ் வரணும்.
அதெல்லாம் ஜெராக்ஸ் எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருந்துச்சு. இங்கே வந்து பட்டனே ஒர்க் ஆகலை அப்படின்னு கேட்டால் திரும்ப திரும்ப அவர் வந்து நான் இங்கு பேடு மாற்றினேன், கேபிளை சரி பண்ணேன், இதையே தான் சொல்லிட்டு இருக்காரு. நான் வந்து கேட்குறேன், சார் ஒரு சர்வீஸ் கொடுத்தோம்னா திரும்ப அந்த பொருள் வரும்போது அது ஒர்க்கிங் கண்டிஷனில் இருந்தால் தான் அதை சர்வீஸ் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். அது இல்லாமல் நீங்கள் ஒர்க் ஆகுதுன்னு சொல்லி அதை என்கிட்ட கொடுத்தீங்க. இங்கே வந்து நான் பார்க்குறேன் ஒர்க் ஆகலைன்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா செலவு பண்ணனால தான் தெரியுது இன்னும் நாலாயிரத்தி ஐநூறுரூவா பண்ணணுங்கிறீங்க, திரும்ப சரி பண்ணி கொடுங்கண்ணா. இது என்னங்க சார் நியாயம்? நீங்கள் எந்த வேலையும் எனக்கு செஞ்ச மாதிரி தெரியல. நீங்கள் செஞ்ச வேலை செஞ்சேன்னு சொல்கிறீங்க, அதுக்கு ஆயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டு மீதி ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுங்கன்னு சொன்னேன். அவர் காசை கொடுக்காம அதெல்லாம் கொடுக்க முடியாதுமான்னு சொல்லி கட் பண்ணிட்டார். நான் திரும்ப கால் பண்ணி, சார் என்னங்க சார் இது நியாயம், நீங்கள் பாட்டு கால் கட் பண்ணிட்டீங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவா எனக்கு காசு திரும்ப கொடுங்க சார், இல்லைன்னா நான் பிரச்சனை பண்ணுவேன்னு ஒரு வார்த்தை சொன்னேங்க. பிரச்சனை பண்ணுவியா, நீ என்ன வேணாலும் பிரச்சனை பண்ணிக்கோ, நான் வந்து நீ பிரச்சனை பண்ணனா நானா நானா வேற லெவலு பிரச்சனை பண்ணுவேன், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். நான் வந்து நீ எல்லாம் படிச்சிருக்க தானே நீ அப்படின்னு சொல்லி என்னை கேட்குறாரு. படிச்சிருக்க தானே, நாலு கலரு சேர்ந்தாதான் வந்து பிரிண்ட் கலர் வரும்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்குறாரு. நான் எனக்கு தெரியலங்க, பிரிண்டர் வந்து சர்வீஸ் கொடுக்க போனால் வந்து பிரிண்டர் வந்து கலர்லாம் வந்து காம்பினேஷன் ஆகிற கலர்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போனால் தான் அவர் கடையில் வந்து பிரிண்டருக்கு சர்வீஸ் கொடுக்க போகணும்னு எனக்கு அந்த மாதிரி அவர் எங்கேயும் போர்டு வைக்கல, எனக்கும் தெரியாதுங்க. ஸோ வந்து நான் வந்து நீங்கள் இந்த மாதிரி கேட்காதீங்க, படிச்சிருக்கியா இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்லாம் தெரியுமான்னு கேட்காதீங்க. இந்த வெங்காயம் இந்த மாதிரி சொன்னேன், இந்த வெங்காயத்தை வந்து நீங்கள் அப்பயே சொல்லியிருக்கணும்ல, என் கடைக்கு வந்தால் இந்த மாதிரி பிரிண்டரு கலர் காம்பினேஷன்லாம் கற்றுக்கிட்டு தான் வரணும்னு எனக்கு தெரியாது, அந்த வெங்காயத்தை எதுக்கு சொன்னீங்கன்னு சொன்னேன். வெங்காயம் கிங்கானு ஏய் அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப ஆக்ரோஷமாக வெங்காயம் கிங்கானலாம் பேசுகிற நீ, பொம்பளை உனக்கே இவ்வளோ திமிரு இருக்குது, ஆம்பளை நான் என்ன அப்படின்னு சொல்லி, பொம்பளை உனக்கு ஏன் நான் வந்து உழைச்ச காசை கொடுத்து சர்வீஸ் கொடுத்துருக்கேன், பொம்பளைங்க எங்கேயுமே போய் சர்வீஸ் போக தனியாக போகக்கூடாதாங்க, எப்போதுமே பொம்பளைங்க வந்து எல்லாருக்கிட்டையும் அடிமையாக இருந்து கேட்டுகிட்டே தான் இருக்கணுமா? நான் கொடுத்து நான் உழைச்சி கொடுத்த காசுக்கு நான் க நான் கொடுத்துருக்கேன் காசு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, அதுக்கு வந்து சரி பண்ணி கொடுக்கலையே நான் கேள்வி கேட்கக்கூடாது. நீ பொம்பளை உனக்கு இவ்வளோ திமிரு இருக்கும், இவ்வளோ கேள்வி, இதில் நான் கேட்டதில் ஏதாவது தப்பு இருக்கா, இவ்வளோ நீ பேசுறியே ஆம்பளை எனக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. பொம்பளையாக இருந்தால் எந்த நியாயத்தையுமே கேட்கக்கூடாதாங்க. இது எந்த ஊரில் இப்படி ஒரு நியாயம்? இன்னும் பொம்பளைங்க பொம்பளைங்கன்னு சொல்கிறதே அவங்க வந்து கேவலமாகவும் ரொம்ப அருகருக்கத்தக்க ஒரு வார்த்தையாக சொல்கிறாங்க. எனக்கு தெரியல, இதுக்கு ஒரு ஒரு பொண்ணுக்கு ஹஸ்பண்டு, ரெண்டு குழந்தை பெண் குழந்தைகளுக்கு அப்பா, இந்த மாதிரி உலகத்தில் இன்னும் எத்தனை பேர் இந்த மாதிரி பெண்களை வந்து இவ்வளோ இழிவாக பேசுகிறது சமுதாயத்தில் எனக்கு இருக்கவே பிடிக்கலங்க. நான் ரொம்ப ஒரு போல்டான ஆள், எனக்கே இவ்வளோ அருகருப்பாக அவர் பேசியிருக்காருன்னா அந்த வீடியோ நான் அந்த பொம்பளை தானேங்கிறத நான் இங்கே ஆட் பண்ணுறேன், நீங்கள் கேளுங்க, அவர் எவ்வளோ ஆக்ரோஷமாக சொல்கிறாருன்னு கேளுங்க.
சும்மா இருக்கேன்.
ஆ, நான் பேசுனா உனக்கு நீ பொம்பளை அவ்வளவு இது பேசுவேன், நான் ஆம்பளை பேசாம இருப்பேனா?
இவ்வளோ தூரம் முன்னேறி வந்தது எல்லாமே வேஸ்ட்டுங்க. தயவு செய்து நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து எந்த பெண்களையும் நடத்திடாதீங்க. எனக்கு வந்து இதுக்கு கண்டிப்பாக இதுக்கு வந்து எனக்கு நியாயம் கிடைச்சே ஆகணுங்க.
அதை விடங்க இன்னொரு விஷயம் சொல்கிறாரு. அதாவது இதுங்க கிட்டலாம் வாங்காத, அதெல்லாம் ஒரு ஏழ்ரை. இதுக்கு முன்னாடி அவரை முன்ன பின்ன நான் பார்த்தது கிடையாதுங்க. நான் விசாரிச்சுட்டு ஒரு சர்வீஸ் விடணும், ஒரு எமர்ஜென்சிக்காக தான் போனேன். என்னைய வந்து இதுங்களுக்கெல்லாம் மு- ஒருத்தவங்க முன்ன பின்ன தெரியாதவங்கள அபாண்டமாக வந்து இதுங்கெல்லாம் ஒரு ஏழ்ரைங்க அப்படின்னு எவ்வளோ ஒருத்தவங்கள தெரியாதவங்கள எவ்வளோ அவதூறாக, அதுவும் நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க அப்படின்னு, நாங்கள் இந்த ஊருக்கே புதுசு, இந்த அளவுக்கு ஒருத்தவங்கள முன்ன பின்ன தெரியாத பெண்கள் ஒரு பெண்ணை வந்து எவ்வளோ வந்து கேவலமாக இழிவாக பேசுகிறாங்கன்னு என்னால் ஏற்றுக்கவே முடியலங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி பேசுகிறவங்க இனிமேல் யாரையும் பற்றி பேசவே கூடாது. கண்டிப்பாக ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் அம்மா, அக்கா, மனைவி, அது குழந்தைங்கன்னு எல்லா வீட்லேயும் பெண்கள் இருக்காங்க. எவ்வளோ இதனால் சஃபர் ஆகுறாங்கன்னு எனக்கு நான் இன்னைக்கு பட்டதில் தெரியும். தயவுசெய்து யாரும் இந்த மாதிரி நீ ஒரு பொம்பளை தானே உனக்கே இப்படி அப்படின்னு, ஏன் பொம்பளைக்கு இருக்கக்கூடாதா, பொம்பளைங்கன்னா அவ்வளோ கேவலமா அப்படின்னு எனக்கு தோணுதுங்க. கண்டிப்பாக இதுக்கு வந்து எனக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கள். நான் ரொம்ப மனதளவில் ரொம்ப காயப்பட்டு இருக்கேன். எனக்கு வந்து இது நீங்கள் கொடுக்குற பதிலில் தான் எனக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டே இருக்குது.